ஸ்ரீ குருபியோ நமஹ. Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேன். நம்ம இப்போ இந்த வீடியோலேருந்து கார்த்திகை தீப சீரீஸ் பார்க்கலாம். இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம வீட்டில் பலவிதமான விளக்குகள் ஏற்றுவோம். அந்த விளக்குகளை பற்றின தத்துவத்தை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்கலான்னு தான் நான் இந்த சீரீஸை ஆரம்பிக்கிறேன். இந்த சீரீஸோட முதல் பகுதி இது. இந்த முதல் பகுதியில் நம்ம குத்து விளக்கினுடைய முக்கியத்துவத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். விளக்கேற்றும் போது நம்ம செய்ய வேண்டியது செய்யக்கூடாததை பற்றி நம்ம இந்த சீரீஸோட நிறைவு பகுதியில் பார்க்கலாம். குத்து விளக்கினோட முக்கியத்துவத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம இல்லங்களில், கோவில்களில், சுப நிகழ்ச்சிகளை எல்லாத்துலேயும் நம்ம பிரதானமாக பயன்படுத்துறது குத்து விளக்குகள் தான். இல்லங்களையும் சரி, கோவில்களையும் சரி, சுப நிகழ்ச்சிகளும் சரி, நம்ம விளக்கு ஏற்றி தான் நம்ம எல்லாத்தையுமே ஆரம்பிக்கிறோம். அதே போல் சீர்வரிசைகளில் முதன்மையாக நம்ம வைக்கிறது குத்து விளக்குகள் தான். ஒன்று அல்லது இரட்டை குத்து விளக்குகளை நம்ம சீர்வரிசையில் வைக்கிறோம். விளக்கு பூஜைனாலே அது பிரதானமாக குத்து விளக்கு பூஜையை தான் குறிக்குது. இந்த மாதிரியான வடிவமைப்பை கொண்ட விளக்குகள் நம்ம மாநிலத்துக்கு பக்கத்து மாநிலமான கேரளத்திலையும் நம்ம மாநிலத்தில் ஐந்து முகம் கொண்ட விளக்குகளையும் தான் நம்ம பிரதானமாக பயன்படுத்துகிறோம். குத்து விளக்குகளுக்கு நம்ம எவர் சில்வர் தவிர்த்து மற்ற எந்த உலோகங்களான விளக்குகளையும் நம்ம பயன்படுத்தலாம். நம்ம வீடுகளையும் நம்ம ஏற்றலாம். எவர் சில்வர் தவிர்ப்பது தான் சிறப்புன்னு சொல்லப்படுது. அதே போல் இந்த குத்து விளக்குகளுக்கு ஐந்து முகங்களையும் ஏற்றி பயன்படுத்தும் போது நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம இறை சக்தியை கொண்டு வரலாம். இந்த குத்து விளக்கினுடைய அடிப்பாகம் அகன்ற தாமரை மலர் போல இருப்பதனால அதில் அமர்ந்த பிரம்மதேவரை குறிக்கிறது. உயர்ந்த நடுப்பகுதி ஓங்கி உலகளந்த உத்தமனான திருமாலை குறிக்கிறது. அதற்போல நடுவில் இணை விடக்கூடிய அந்த பகுதி வந்து கங்கையை தலைக்குள் அடக்கிய சிவபெருமானை குறிக்கிறது. அதற்கு மேற்புறம் இருக்கிற கூம்பு மாதிரியான கலசம் மாதிரியான பகுதி அருவுருவான சதாசிவ தத்துவத்தை குறிப்பதாக கொள்ளலாம். சில விளக்குகள் அதற்கு பதிலாக அன்னப்பறவை இருக்கு. அன்னப்பறவையும் சதாசிவ தத்துவமேயான பரமாத்மா ஞானத்தை குறிப்பதாக கொள்ளலாம். விளக்கில் விடும் நெய் எங்கும் பரவி இருக்கக்கூடிய நாத தத்துவத்தையும் திரி பிந்து தத்துவத்தையும் குறிக்கிறது. திருவிளக்கில் இருக்கக்கூடிய சுடரொளி நமக்கு எல்லா விதமான செல்வ நலங்களையும் தரக்கூடிய திருமகளை குறிக்கிறது. அதனுடைய ஒளி நமக்கு ஞானத்தை தரக்கூடிய சரஸ்வதி தேவியை குறிக்கிறது. அந்த விளக்கினுடைய சூடு, அதாவது வெப்பம் வந்து நமக்கு சக்தியை தரக்கூடிய பராசக்தியான பார்வதி தேவியை குறிக்கிறது. குத்து விளக்கினுடைய ஒரு முகம் ஏற்றுவதால் மத்திம பலன், இரண்டு முகம் ஏற்றுவதால் குடும்ப ஒற்றுமை, மூன்று முகம் ஏற்றுவதால் புத்திர தோஷம் நீங்குதல், நான்கு முகம் ஏற்றுவதால் சகல செல்வ வளங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற பல பலன்கள் சொல்லப்பட்டாலும் ஐந்து முகம் ஏற்றினால் மோட்சம் உட்பட எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்குங்கிறதால எப்போதுமே ஐந்து முகம் ஏற்றுவதே சிறந்தது. அதிகாலை பிரம்மமுகூர்த்த விளக்கேற்றி பூஜை செய்கிறவங்க ஐந்து தனித்தனி விளக்குகள் ஏற்ற முடியலன்னா ஒரே ஒரு ஐந்து முக குத்து விளக்குகள் ஏற்றினா கூட பிரம்மமுகூர்த்த பூஜையினுடைய பலனை பெறலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை கூடிய விரைவிலேயே அடுத்த பகுதியில் காமாட்சி விளக்கை பற்றின தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.